வணக்கம் நேயர்களே, கரூர் நாடக நடிகர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் நாடகம் மீடியா யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
செல்வராணி.
அம்மணி அம்மணி.
உங்கள் பேருமா? அம்மணி. உங்கள் பேருமா?
லோகம்பா.
லோகாம்பாள். சரிம்மா. அம்மா, நீங்கள் எந்த ஊருமா?
முத்தம்பட்டிங்க.
முத்தனம்பட்டி.
முத்தம்பட்டி முத்தம்பட்டி.
முத்தனம்பட்டியா முத்தம்பட்டிங்களா? முத்தம்பட்டி.
ஆமாங்க.
இது எந்த கிராமத்தை சேர்ந்ததும்மா?
வடகாம்படி கிராமம்.
வடகம்பாடி கிராமம்.
ஆமாங்க.
எந்த வட்டம்?
கரூர் வட்டம்.
கரூர் வட்டம். கரூர் மாவட்டம், கடவூர் வட்டம்.
கடையூர் வட்டம்.
கடவூர் வட்டம்.
ஆமாங்க.
ஆ சரி. நீங்கள் என்ன சமூ சமூகம்மா?
நாங்கள் வந்து நாய்க்கர் சமுதாயமுங்க.
கம்பளத்து நாய்க்கர்.
கம்பளத்து நாய்க்கர்.
சரி சரிம்மா. கம்பளத்து நாய்க்கர். நீங்கள் எந்த மாதிரி கலாச்சாரங்கள்லாம் பின்பற்றுவீங்கம்மா? கலாச்சாரங்கள்னால் நீங்கள் உங்களுடைய பண்பாடு, கலை, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் வந்து நீங்கள் எப்படி எந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க?
கல்யாணம் இதை பொறுத்து கேட்குறீங்க.
சீர்வரிசைகளில் அந்த மாதிரி பாடல்கள் பாடுவது உங்களுடைய வழக்கம்.
அதில் அது இல்லைங்களா? ஆமாங்க.
உங்களுடைய குலத்தொழில்?
தொழில் வந்து நாங்கள் விவசாயம் தானுங்க.
விவசாயம். விவசாய குடிகள் தான்.
ஆமாங்க.
விவசாயம் பார்க்குறது, இந்த மாதிரி வேலைகள் மட்டும்தான். மற்ற வேலைகளுக்கெல்லாம் போகிறதில்ல.
போகிறது இல்லைங்க.
ஆ சரிம்மா. நீங்கள் எத்தனை பேருமா உங்கள் உங்களோட கூட பிறந்தது?
கூட பிறந்து ரெண்டு பேருங்க. நானும் எங்கள் தம்பி ரெண்டு பேர் தானுங்க.
தம்பி ரெண்டு பேர்.
ஆமாங்க.
அப்பா பேருமா?
ராமா நாய்க்கர்,
வீட்டுக்காரர் பேருமா?
காமா நாய்க்கர்.
காமா நாயக்கர். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா?
ஒரே பொண்ணு தானுங்க.
ஒரே பொண்ணு தான்.
ஆமாங்க.
அம்மா, உங்களோட பேருமா?
அம்மணி.
அம்மணி. உங்கள் அப்பா பேருமா?
அப்பா பேர் பொம்மை நாயக்கர்.
பொம்மா நாயக்கர்.
ம்.
உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்க.
ம்.
நீங்கள் இதே ஊருங்களா?
நான் இதே ஊர் தான்.
இதே ஊர். அம்மா, உங்கள் உங்களுக்கு உங்கள் உங்கள் அப்பா பேருமா?
எங்கள் அப்பா பேர் ரங்கசாமி.
ரங்கசாமி.
ம்.
உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
ஒரே பையன்.
ஒரே பையன்.
ம்.
பையன் படிச்சுட்டு இருக்கா அப்படிங்களா?
ம், படிச்சிருக்கேன்.
என்ன படிக்கிற அப்படிங்க?
அவங்க ரொம்ப படிப்பெல்லாம் இல்லை, பத்தாவது வரையிலும் தான்.
நீங்கள் எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்கம்மா?
எங்களுக்கு படிப்பு இல்லைங்க.
படிப்பறிவு இல்லை. நீங்கள் மூ ரெண்டு பேருமே படித்தது இல்லைங்களா?
ம்.
நாங்கள் அப்படி பள்ளிக்கூடம்.
ப ப பள்ளிக்கூடம் போனதில்லை. அந்த காலத்தில் அவ்வளோ படிக்க வைக்கல.
ஆமாங்க.
இப்போ இப்போ இருக்கிற பிள்ளைகள ஓரளவுக்கு படிக்க வைக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்கங்க.
ஓரளவுக்கு படிக்கிறாங்க.
நாங்கள் வந்து என்னைய எங்கள் அம்மா வந்து நிறைய நாள் பள்ளிக்கூடம்
அந்த காலத்தில் அந்த போதுமான வருமானம் இல்லை. பள்ளி ம்
போகத்தான் சொன்னாங்கங்க. எங்கள் அம்மா பள்ளிக்கூடம் போக சொன்னாங்க. நானாக தான் போகாமன்னுட்டேன். சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க.
தெரியல, அறியாமை. ம் ம் போகலை.
வெக்கப்பட்டுட்டு நான் க பள்ளிக்கூடத்துக்கு போகலிங்க.
அந்த அறியாமையினால் படிக்கலை.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ இருக்கிற பிள்ளைகள அதுக்கு நீங்கள் நீங்கள் வந்து பதிலாக நீங்கள் படிக்க வச்சுட்ருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க. ஆமாங்க.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து எந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடுவீங்கம்மா?
நாங்கள் கல்யாணத்து பாடல் எங்கள் த இதில் பாடுவோமுங்க.
சமுதாய முறைப்படி கல்யாண பாடல் பாடுவீங்க.
பாடல் பாடுவோம்.
ம் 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 சலையர் மாடு க மாலை கும்பிடுது, அந்த இதுக்கு வந்து சலங்கு சா சாலி பாடல்கள் பாடுவீங்க.
தெருத்திக்கு பாடுவோங்க. அப்புறம் மாலை கும்பிட்டா அதுக்கு படிப்போமுங்க. பாடுவோமுங்க.
ஆ சரி சரி சரி. தெய்வீக பாடல்கள் பாடுவீங்க.
ஆமாங்க.
நீ நீங்கள் எந்த எந்த மந்தையை சேர்ந்ததும்மா அது?
நாங்கள் கோட்டூர் மந்தையில் சேர்ந்ததுங்க.
கோட்டூர் நாயக்கர் மந்தை. கோட்டூர் நாயக்கர் மந்தை.
கோட்டூர் நாயக்கர் மந்தை.
மந்தை பெரிதனம் பேர் தெரியுமாம்மா?
அவங்க பேர் என்னவோ தெரியாது.
தெரியல. சரி, ரைட், பரவாயில்ல, விடுங்க. இது எந்த மந்தைக்கு, எந்த இது கட்டுப்பட்டதும்மா அது?
ஆமாம், எல்லைகள் வந்து எது வரைக்கும் இருக்குன்னு
எதிலிருந்து எது வரைக்கும் எல்லைகள்? கோட்டூர் நாயக்கர் மந்தைனா எந்தெந்த இதுலேருந்து எது வரைக்கும் அப்படி எல்லைகள் தெரியுமா?
எல்லைகள்.
எல்லைகள்லாம் தெரியாதுங்க.
தெரியாது.
ஊர் வந்து அது பத்து பன்னெண்டு ஊர் ஊர் இருக்குங்க.
எத்தனை ஊர் இருக்குமா அதில்? இந்த கோட்டூர் நாயக்கர் மந்தையில் பத்து பன்னெண்டு ஊர் சேர்ந்தது இந்த ஒரு மந்தை.
ஒரு மந்தைங்க.
இந்த பதினாலு மந்தைகளில் இந்த கோட்டூர் நாயக்கர் மந்தையும் ஒன்று கட்டுப்பட்டது.
ஆமாங்க, கட்டுப்பட்டதுங்க.
Right right right. இப்போ வந்து நீங்கள் தெலுங்கு பாடல் மட்டும் பாடுவீங்களா, தமிழ் பாடலும் பாடுவீங்களாம்மா?
தமிழ் பாடல் பாடுவோமுங்க.
தமிழ் பாடலும் பாடுவீங்க. எதை பற்றி பாடுவீங்கம்மா தமிழில்?
பாடுறோம். நாங்கள் அதான் தர்மர் வைகுந்தத்தை பொறுத்து பாடுறோம் பாடுறோம் ப பஞ்சபாண்டவர் கதை.
தர்ம் தர்மர் வைகுந்தத்தை பற்றி பாட போகிறீங்க. ஆ சரி, பாடுங்க. பஞ்சபாண்டவர் கதையில் தர்மர் வைகுந்தத்தை பற்றி பாட போகிறீங்க, பாடுங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
தன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னானே.
நானும் தன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா தனன்னானே.
நாளை யோகமே கலியன் பேரப்பானையா தர்மராஜா.
நாளை யோகமே கலியன் போறப்பானையா தர்மராஜா.
கால் மேதலை கிளை கலியன் பேரப்பானையா தர்மராஜா.
அங்கீகால் மேல் தலைகிளை கலியன் போறப்பானையா தர்மராஜா.
ஜன்னல் வழிதானிலை கண்ணானே சொல்வேனையா தர்மராஜா.
நான் தான் ஜன்னல் ஒளிதானிலை கண்ணானே சொல்வேன் ஐயா தர்மராஜா.
ஜன்னல் வழிதானிலை கண்ணானே சொல்வேனையா தர்மராஜா.
நான் தான் ஜன்னல் ஒளிதானிலை கண்ணானே சொல்வேன் ஐயா தர்மராஜா.
ஏமாநீதியில் நிக்கிஞ்சங்கொல் மண்ணில் மறைஞ்சிடுமே தர்மராஜா.
அங்கே நீதியும் நிற்கும் செங்கோல் மண்ணில் மறைஞ்சிடுமே தர்மராஜா.
ஈவம் தெய்வங்கள் நின்று வாழவும் ஐயா தர்மராஜா.
இது ஈவம் தெய்வங்கள் நின்று ஓலவும் ஐயா தர்மராஜா.
தாயொன்று சொன்னாலும் மெய் புள்ளே ரெண்டு சொல்லும் ஐயா தர்மராஜா.
அங்கே தாயொன்று சொன்னாலுமே பிள்ளை ரெண்டு சொல்லும் ஐயா தர்மராஜா.
ஐயன்னானைக்கு தம்பி ஜம்மா பழியாகும் ஐயோ தர்மராஜா.
இது அண்ணனுக்கு தம்பி ஜம்மா பலியாகும் ஐயா தர்மராஜா.
வாக்கிய வரப்பூதனை தள்ளியே பாரப்ப தர்மராஜா.
அங்கே வரப்புதானே தள்ளியே வைப்பாரப்பா தர்மராஜா.
நீவாக்கிய வர பூதனை தள்ளியே வப்பாரப்பா தர்மராஜா.
அங்கி வாய்க்க வரப்புதானே தள்ளியே வைப்பாரப்பா தர்மராஜா.
தாய் தந்தை தலை மேலே சுமைகளை வப்பாரப்பா தர்மராஜா.
அங்கி தாய் தந்தை தலை மேலே சுமைகளே வைப்பாரப்பா தர்மராஜா.
நீ காட்டிய மனைவியை கட்டலிலை வப்பாரப்பா தர்மராஜா.
அங்கி காட்டியே மனைவியை கட்டலிலே வைப்பாரப்பா தர்மராஜா.
நீ வாத்தவு கோர் வழி மேலே ஏனை பார்வங்கள் தர்மராஜா.
அங்கி பார்த்தவி கோர் மூலம் மேலேயே நிற்பார் பெண்கள் தர்மராஜா.
நீ நீதி வாயி மோரே நாயங்கள் இருக்காதப்பா தர்மராஜா.
இது நீதி வாயி முறை நாயம் இருக்காதப்பா தர்மராஜா.
நேச்சியோ வைகுந்தம் போகதா வேணுமையா தர்மராஜா.
இது நிச்சயம் வைகுந்தம் போகதா வேணும் ஐயா தர்மராஜா.
வாண்டவரை வரும் தேவி தூராவதை தர்மராஜா.
அங்கி பாண்டவரை வரும் தேவி தூரவதை தர்மராஜா.
நீங்கள் பாங்குடன் வைகுந்தம் போகதா வேணுமையா தர்மராஜா.
நாங்கள் பாங்கு பாங்குடன் வைகுந்தம் போகதா வேணும் ஐயா தர்மராஜா.
தானம் தன் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னானே.
தானம் தன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னானே. நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா
தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா.
பாரிலந்த மாயர் பாதம் பணிந்து வருவோம் என்று.
பாரிழந்தார் மாயர் வாதம் பணிந்து வாருவோம் என்று.
பாங்குடனே வீமசேனன் அர்ஜுனனோ வழி நடந்தோம்.
பாங்குடானே வீமசேனன் அர்ஜுனனே வழி நடந்தார்.
உலகிழந்த மாயர் பாதம் பணிந்து வருவோம் என்று.
உலகளந்தார் மாயர் வாதம் பணந்து வாருவோம் என்று.
உத்தமானே வீமசேனன் அர்ஜுனனோ வழி நடந்தோம்.
உத்தமனே வீமசேனன் அர்ஜுனனே வழி நடந்த.
ஓட்டமும் பேரி நடையா ஓடி வாரோ பாண்டவார்கள்.
ஓட்டமும் பேரி நடையா ஓடி வாராம் பாண்டவர்கள்.
என்னை சொல்லை தட்டினாமல் போகலாமோ வீமன்னாவே.
அண்ணஞ்சல்லே தட்டினாமல் போகலாமாவே மன்னாவே.
கண்ணனோட கடிதுயிராம் பார்க்கலாமோ வீமன்னாவே.
கண்ணனோட கடிதுயிரோ பார்க்கலாமாவே மன்னாவே.
கண்ணன் துயரம் பார்த்து நாமல் போகலாமோ வீமன்னாவே.
கண்ணந்துயிர பார்த்து நாமல் போகலாமாவே மன்னாவே.
காட்டினிலை விட்டு விட்டு போகலாமோ வீமன்னாவே.
காட்டினேலே விட்டுட்டு போகலாமாவே மன்னாவே.
வெள்ளைகளை தலைகள் கட்டி ஆடுதன்னாவி மன்னாவே.
வெள்ளையாலே தலகள் வேட்டி ஆடுதன்னாவே மன்னாவே.
விட்டு விட்டு போகமானா கூடலையோ வீமன்னாவே.
விட்டு விட்டு போகமானா கூடலையோ மன்னாவே.
விட்டு விட்டு போகமானா கூடலையோ வீமன்னாவே.
விட்டு விட்டு போகமானா கூடலையோ மன்னாவே.
மாயவார்தான் கூடு விட்டு வைகுந்தமேயாழ்வதற்கு.
மாயவாரான் குடுவிட்டு வைகுந்தாமே ஆழ்வதற்கு.
போயவாரே ரந்தரென்றே பூத்தருமா சக்தி மகள்.
போயவாரே ரந்தரென்று பூத்தருமா சக்தி மகள்.
போயவாரே ரந்தரென்றே பூத்தருமா சக்தி மகள்.
போயவாரே ரந்தரென்று பூத்தருமா சக்தி மகள்.
செய் சடங்கு சாத்திரங்கள் செய்தோமென்றே சக்தி மகள்.
இசை சடங்கு சாத்திரங்கள் செய்தோமென்று சக்தி மகள்.
கண்ணனுமே ரந்தரென்றே என்னரிடம் சொல்ல வேண்டும்.
ஏ கண்ணனுமே ரந்தரென்று என்னரேடா சொல்ல வேணும்.
மாயவாரே ரந்தரென்றே மக்களிடம் சொல்ல வேண்டும்.
மாயவாரே ரந்தரென்று மக்களேடா சொல்ல வேணும்.
தன்
நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா.
வல்லமிட்ட வீமசேனன் கெதையெடுக்க பலமில்லாமல்.
வல்லமிட்ட பீமசேனன் கதையடக்க பலமில்லாமல்.
தீர்க்கமுள்ள வில் விஜயன் வில்லெடுக்க பலமில்லாமல்.
தீர்க்கமுள்ள வில்விஜயன் இல்லடக்க பலமில்லாமல்.
வீரமல்லா போனதின்றே வீணாக பூமியில.
வீரமல்ல போனதின்று வீணாக பூமியிலே.
கள்ளர் வந்து கொள்ளையிலே கற்புமானம் காம்பதினால்.
கள்ளர் வந்து கொள்ளையிலே கற்புமான காம்பதினால்.
பட்டினத்தி கொள்ளையிலே பாக்குமானம் காம்பதினால்.
பட்டணத்து கொள்ளையிலே பாக்குமான காம்பதினால்.
தன்னை நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா.
தன்னை நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா.